உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இன்று கம்பராமனை பற்றி பேச வந்திருக்கிறேன். அவன் வித்தியாசமானவன். வால்மீகி கண்ட ராமன் வேறு, கம்பன் கண்ட ராமன் வேறு. ஆழ்வார்கள் கண்ட ராமன் வேறு, கம்பன் கண்ட ராமன் வேறு. மனிதனாக பிறந்த ராமன் திருமாலின் திரு அவதாரம் என்றார் வால்மீகி. திருமால் ஒரு மானுடனாக அவதரித்தார் என்றார் ஆழ்வார் என்று ஆழ்வார்கள் சாதித்தார்கள். ஆனால் கம்பன் ராமனை ஒரு இனத்தை சார்ந்த கடவுளாக பார்க்கவில்லை. பெயரில்லாத குணமில்லாத நிர்குண பரபிரம்மனாக கம்பன் ராமனை பார்க்கிறான். நாமரூபம் இல்லாத பரம்பொருளாக கம்பன் ராமனை பார்க்கிறான். தன்னுடைய காப்பியம் அனைவருக்கும் ஏற்புடையதாக இருக்க வேண்டும். இந்த உலகில் எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த காப்பியம் ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்று கம்பன் நினைக்கிறான். எனவே இப்படி ஒரு கடவுள் வாழ்த்து பாடலை அமைக்கிறான். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார். உலகத்தை படைத்து காத்து அழிக்கும் செயல்களை விளையாட்டுத்தனமாக செய்கிறான் கடவுள். அந்த கடவுள் எனக்கு தலைவன், அவனிடம் நான் சரணடைகிறேன் என்று கம்பன் இந்த காப்பியத்தை துவங்குகிறான். தன்னுடைய கடவுள் கொள்கையை, தன்னுடைய இறை கொள்கையை சொல்லிக்கொண்டே வருகிறான். அவன் அந்த இறை கொள்கையை சொல்லிக்கொண்டு வரும்பொழுது நம் கண்முன்னே ராமன் உருவம் எடுக்கிறான். கைவில் ஏந்திய ராமனை கம்பன் நமக்கு காட்டவில்லை. முதலில் கம்பன் என்ன சொல்கிறான் என்றால், இவன் எங்கும் வியாபித்திருக்கிறான். வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறனும் உளனென்ப. வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதங்கள், பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களின் குவிப்பு தான் இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை பொருட்களும். அந்த பஞ்சபூதங்களின் குவிப்பு தான். உலகத்தில் இருக்கும் அத்தனை பொருள்களிலும் வியாபித்திருப்பவன் ராமன், வியாபித்திருப்பவன் பரம்பொருள் என்று சொல்லிவிட்டு பிறகு அந்த பரம்பொருளை இந்த பாடலின் ஈற்றடியில் ராமனாக காட்டுகிறார். வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறனும் முளன் என்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து கானும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கண் தீர்த்த கடல் வேந்தே. இந்த பரம்பொருள் எங்கும் வியாபித்திருக்கிறான்.
பஞ்சபூதங்கள் இருக்கும் இடங்களிலெல்லாம் இவன் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டால் நமக்கு ஒரு திகைப்பு தட்டும். இவனை எப்படி அடையாளம் காண்பது? திருச்சிக்கு போக வேண்டும் என்றால் அந்த ஊருக்கு போனதும் ஊர் எல்லையில் திருச்சி என்ற பெயர் போட்டிருக்கும். ஊருக்கு உள்ளே போனதும் மலைக்கோட்டை இருக்கும், சமயபுரம் இருக்கும், ஸ்ரீரங்கம் இருக்கும். எனவே திருச்சிக்கு வந்து விட்டோம் என்று நமக்கு தெரியும். நாமரூபம் இல்லாத ஒருவன், அனைத்து எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டவன், எல்லா உயிர்களுக்குள்ளேயும் வியாபித்திருப்பவன், அவனை எப்படி இனம் காண்பது? இது ஒரு பிரச்சனை தானே. எனவே kamban என்ன சொல்கிறான் என்றால், இந்த பரம்பொருள் தேவர்கள் வேண்டி கேட்டதால் மானுட வடிவம் பெற்று மண்ணுலகுக்கு வந்து அரக்கர்களை அழித்து தீயோரை அழித்து தக்கோரை காத்தது. அதற்கு இந்த கூனியும் சிறிய கோத்தா என்றால் கைகை இருவரும் அதற்கு சாதகமாக இருந்தார்கள் என்று ராமனுடைய அந்த ராமாயண காப்பியத்தின் சாராம்சத்தை இந்த இரண்டாவது கடவுள் வாழ்த்து பாடலில் kamban வைத்து காட்டுகிறார். எனவே நிர்குண பரபிரம்மனுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டான் kamban. துன்பத்தால் அவதிப்படும் எந்த ஒரு உயிரினமும் அவனை பார்த்து நான் உன்னை சரணடைந்தேன், நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சி கேட்டால் அவன் வருவான். அவன் தன் கருணை மழையை பொழிவான், அந்த உயிரை காப்பாற்றுவான் என்று சொல்லி இந்த நிர்குண பரபிரம்மனுக்கு, இந்த பரம்பொருளுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்கிறான் kamban. சரி, அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு குணமும் இல்லாதவனை எப்படி அடையாளம் காண்பது? ஒருவருக்கு நோய் வந்துவிட்டது, அவதிப்படுகிறான். எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும், மருத்துவர்களை எத்தனை மருத்துவர்களை பார்த்தாலும் அவனுக்கு அந்த வலி தீரவில்லை. இறுதியாக அவன் தன்னை இறைவனிடம் ஒப்படைக்கிறான். என்னால் முடியாது, இனி நீ பார்த்துக்கொள் என்கிறான். என்னால் முடியாது, இனி நீ பார்த்துக்கொள் என்று அவன் சொன்னதும் ஒரு நண்பன் அவனை பார்க்க வருகிறான். என்னப்பா இப்படி கஷ்டப்படுகிறியே என்றான். ஆமாம், என்ன செய்வது, எனக்கு இந்த நோய் வந்து விட்டது என்று நோயை பற்றி சொல்கிறான். உடனே அந்த நண்பன் சொல்கிறான், எனக்கு ஒரு மருத்துவரை தெரியும், அவரிடம் பேசுகிறேன் என்று தொலைபேசியில் அந்த மருத்துவரிடம் பேசுகிறான். அந்த மருத்துவர் ஒரு புது மருந்தை பற்றி சொல்கிறார். அந்த மருந்தை கொடுத்ததும் இவன் நோய் குணமாகிவிட்டது. இவன் நோய் குணமாகிவிட்டதற்கு காரணம் அந்த மருத்துவர் சொன்ன புது மருந்தா, அல்லது அதற்கு சற்று முன்பு இவன் இறைவனிடம் சரணடைந்தானே, இது இறைவனின் கருணையா? இதை எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் kamban சொல்கிறான், மனிதன் குணமடைந்தான் என்றால் அதற்கு மருந்தும் மருத்துவனும் காரணம் அல்ல, இறைவனின் கருணைதான் காரணம். இறைவனிடம் சரணடைந்ததும் அந்த நோய் குணமாகிவிட்டது, இதுதான் இறைவனின் கருணையின் குறியீடு என்கிறான் kamban. ஆனால் இப்படி சொன்ன பிறகும் இந்த பரம்பொருளை ஏதாவது ஒரு குணத்தை வைத்து இனங்காண வேண்டும் என்று மனம் ஏங்குகிறது. குணமே இல்லாதவன், நிறமே இல்லாதவன், வடிவமே இல்லாதவன் இவன் இருக்கிறான் என்று எப்படித்தான் நம்புவது? அடுத்ததாக kamban இவனை அன்பின் வடிவமாக காட்டுகிறார்.
இனம் இனத்தை கண்டறியும் என்பார்கள். ஒரு தாய் குழந்தையை கொண்டு கோயில் திருவிழாக்கு போகிறாள். குழந்தை அந்த பெருங்கூட்டத்திற்கிடையே துளைந்து விட்டது. தாய் தேடுகிறாள். குழந்தையின் பெயரை சொல்லி கதறுகிறாள். அங்கும் இங்கும் ஓடுகிறாள். குழந்தையின் அழுகை கேட்கிறது. அந்த இடத்தை நோக்கி இந்த தாய் போகிறாள். அது குழந்தையின் அழுகை என்று அவளுக்கு தெரிகிறது. தன் குழந்தையின் அழுகை அவளுக்கு தெரிகிறது. அந்த இடத்திற்கு போகிறாள். குழந்தை அங்கே இருக்கிறது. அந்த குழந்தையை கட்டி அணைக்கிறாள். அன்பை இனம் காண வேண்டும் என்றால் அன்பே வடிவமானவன் ஒருவன் வந்துதான் அந்த அன்பை இனம் காட்ட வேண்டும். எனவே குஹன் வருகிறான். குஹனிடம் அன்பு ஒரு தனி பண்பாக இல்லை. குஹனும் அன்பின் வடிவமாக இருக்கிறார். ஆனால் பார்த்தால் அப்படி தெரியாது. பெரிய உருவம், கண்ணங்கரேல் என்று இருப்பான். உடலில் மீன் நாற்றம். ராமனை காண வருகிறான். அந்த நேரத்தில் ராமன் முனிவர்களோடும் தவக்குடிலில் இருக்கிறான். இலக்குவன் வெளியே காவல் காத்து நிற்கிறான். குஹன் ராமனை முன்ன பின்ன பார்த்ததில்லை. இலக்குவனை பார்த்ததும் இவன்தான் ராமன் என்று நினைந்து அவன் காலில் விழுந்து தேவா நின் கழல் சேவிக்க வந்தனன் என்கிறார். இது ஒரு தாய் தன் குழந்தை இனம் காண்பதை விட சிறந்தது. தாய் தன் குழந்தை யார் என்று தெரிந்து அந்த குழந்தையை தூக்கி கட்டி அணைக்கிறாள். இவன் தன் குழந்தை யார் என்று தெரியாமல் முதலில் கண்டவனை இதுதான் என் குழந்தை என்று நம்ப தயாராக இருக்கிறார். எனவே இலக்குவன் இந்த பண்பை புரிந்து கொண்டு இவனை தவக்குடிலுக்குள்ளே அழைத்துச் சென்று ராமனுக்கு தாயினின் நல்லான் இவன் என்று அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இவன் அன்பு ஒரு தாய் அன்பை விட சிறந்தது.